வணக்கங்க. நம்ம இப்ப எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கண்டிப்பா சொல்லுமா ஷாப்ல தாங்க இருக்கு. நாளைக்கு சண்டே சண்டே முன்னிட்டு எக்கச்சக்கமான ஆஃபர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபெஸ்டிவல் சீசன் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அதாவது தீபாவளியில இருந்து நிறைய கோயில்கள்ல, சர்ச்சில், மசூதியில எல்லா இடத்துலயுமே ஃபங்க்ஷன் இருக்குங்க. ஃபங்க்ஷனுக்கு போடுறதுக்கான ட்ரெண்டிங் கலெக்ஷன்ல இருந்து அப்புறம் வந்து ஃபார்மல் கலெக்ஷன் வரைக்குமே எக்கச்சக்கமான கலெக்ஷன் வச்சிருக்காங்க. இருநூறு ரூபாயில இருந்தே என்ன ஆகுது, ஷர்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஓகே, உங்களோட ஃபெஸ்டிவல்ல கொண்டாடுறதுக்கு நம்மளோட கண்டிப்பா சொல்லுமா இருந்து நீங்க ட்ரெஸ் எடுத்துக்கோங்க.
நாளைக்கு ரெண்டு சட்டை எடுத்தா ரெண்டு சட்டை எடுத்தா ஒரு சட்டை ஃப்ரீ.
அதுவும் நாளைக்கு குறிப்பா சண்டேங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சொல்லு, மறந்துடாதீங்க. ரெண்டு சட்டை எடுத்தா ஒரு சட்டை ஃப்ரீ. எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கண்டிப்பா சொல்லுமா ஷாப்ல தான். இங்க பாருங்க, ம் இங்க பாருங்க,
கலெக்ஷன்ஸ்.
பாத்தீங்களா புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. ஷர்ட்ல மட்டும் இல்லைங்க, டி ஷர்ட்ல இருந்து அப்புறம் வந்து ஃபுல் ஹேண்ட் டி ஷர்ட்டா இருக்கட்டும், பேண்டா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே புது புது கலெக்ஷன் இருக்குங்க. நாளைக்கு சண்டே நோட் பண்ணிக்கோங்க. ஒரு ஷர்ட் வாங்குனீங்கன்னா ஒரு ஷர்ட் ஃப்ரீங்கிற ஆஃபர் இருக்குங்க. நாளைக்கு ஒரு நாள் மட்டும் தாங்க. மறக்காம நம்மளோட ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்க. ஏதோ டைலாக் சொல்லுவே,
ஒரு ச- ஒவ்வொரு சட்டை அண்ணன்ட்ட கேளுங்க. ரெண்டு சட்டை வாங்கினா ஒரு சட்டை ஃப்ரீ. மிஸ் பண்ணிடாதீங்க, பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவீங்க.
அது ஓன் டைலாக். பிடிச்சதா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
Thank you.